Kubera திரைப்படத்தோட திரை விமர்சனத்தை தான் இப்போ நாம பார்க்க போகிறோம். இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா, ஜிம் சர்ப் ஆகியோர் இணைந்து நடித்திருக்கக்கூடிய இந்த படம் திரையரங்குகளை வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. தேவி ஸ்ரீ பிரசாத் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாரு. ரசிகர்களின் மாபெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியாகி இருக்கக்கூடிய இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பல லட்சம் கோடி மதிப்பிலான எண்ணெய் மற்றும் எரிவாயு ஒப்பந்தத்தை கைப்பற்ற நினைக்கிறாரு குளோபல் நிறுவனத்தை நடத்தி வரக்கூடிய தொழிலதிபர் நீரஜ். இந்த ஒப்பந்தம் வேணும்னா ரூபாய் 1 லட்சம் கோடி தரணும்ட்டு மந்திரி கூற அதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு. ஆனா இதுல தன்னுடைய நிறுவனமோ இல்லைன்னா தன்னுடைய பெயரோ அடிபடக்கூடாதுன்றதால நாகார்ஜுனா மூலம் அதை செய்ய திட்டமிடுறாரு நீரஜ். அரசாங்கத்துல நேர்மையான வருமான வரித்துறை அதிகாரியா இருக்கிறாரு நாகார்ஜுனா. தான் செய்யாத தவறுக்காக கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் சிறையில தண்டனை அனுபவிச்சுட்டு வராரு. தான் நம்பிய அரசாங்கம் தனக்கு கை கொடுக்கவில்லை என்றதால இனி நேர்மையான பணியிலேயே பயணிக்க கூடாதுன்ட்டு நீரஜோட ஒரு கை கோர்க்கிறாரு நாகார்ஜுனா. ரூபாய் 1 லட்சம் கோடியில ரூபாய் 50,000 கோடி கருப்பு பணமாகவும் மீதமுள்ளதை வெள்ளை பணமாகவும் தரணும். இதுல நீரஜ் நிறுவனம் சம்பந்தமாக கூடாதுன்றதால பினாமி மூலம் இதை செய்ய முடிவெடுக்கக்கூடிய நாகார்ஜுனா வேற வேற மாவட்டங்களிலிருந்து 4 பிச்சைக்காரர்களை தேர்ந்தெடுக்கிறாரு. அவங்க பெயரை புதிய நிறுவனங்களை தொடங்கி ஒவ்வொரு நபரின் பெயர் மூலமா கிட்டத்தட்ட 10,000 கோடி பரிவர்த்தனை நடத்தப்படுது. அப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா? பணம் கைமாறினதுக்கு அப்புறமா அந்த பிச்சைக்காரர்களை இவங்க கொன்னுடுறாங்க. இப்படி இருக்க ஒரு கட்டத்தில் இது தனுஷுக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து தனுஷு தப்பிச்சு போறாரு. அவர் பேர்ல இருக்கக்கூடிய கணக்கில் 10,000 கோடி இருக்கு. இதனால ஊர் முழுசும் சல்லடை போட்டு தனுஷை இந்த கும்பல் தேடிட்டு வராங்க. இந்த சமயத்துல தான் ராஷ்மிகாவை சந்திக்கிறாரு தனுஷ். அதுக்கப்புறம் என்ன நடந்தது, இந்த பிரச்சனைகள் எப்படி முடிந்தது, கதை எப்படியா போய் முடியுது அப்படின்றது தான் இந்த படத்தோட ஃபைனல்னே சொல்லணும். தேவா என்ற கதாபாத்திரத்தில் இந்த படத்தில் தனுஷ் சூப்பராக நடிச்சிருக்கிறாரு. ஹீரோவாக தனுஷ் நடிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்றதையே நம்ம மறந்துட்டு நம்ம முழுசாக தேவாவோட தான் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கு இந்த படத்தில். அந்த அளவுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக அவருடைய நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. கதாநாயகியை ராஷ்மிகா மந்தனா நடிப்புக்கு தீனி போடும் வகையில் இறுதியான ஒரு படம் அமைஞ்சிருக்குன்னா அது கண்டிப்பாக குபேரனாக தான் இருக்க முடியும். நல்ல ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க இந்த படத்தில். அவங்க நடிப்பு நல்ல விதமாக இருக்குது. படத்தில் ஆரம்பத்துலேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் தனுஷுக்கு ஈக்குவலாக இந்த படத்தில் தனது தோளில் சுமந்துட்டு போகிறாரு நாகார்ஜுனா. நேர்மைக்கும் அநீதிக்கும் இடையே சிக்கிட்டு தவிக்கக்கூடிய தவிப்பை தன்னுடைய நடிப்பில் காட்டிய விதம் ரொம்ப அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். வில்லன் கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கக்கூடிய ஜிம் சாப்பும் சூப்பராக நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் இந்த படத்தில் அவர் பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியும். இயக்குனர் சேகர் கம்முலா எடுத்துட்ட கதைக்களம் சிறப்பு. அதை எல்லாருக்குமே பிடிக்கும்படியாக திரையில கொடுத்திருக்க விதம் அதை விட சிறப்புன்னு சொல்லலாம். ஆனால் என்ன, படத்தோட நீளம் தான் கொஞ்சம் சலிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எடிட்டிங் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. எடிட்டிங் நிறைய இடத்துல காப்பாற்றி இருக்குது இந்த படத்தையே அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். ஆனாலும் இன்னும் கூட கொஞ்சம் எடிட்டிங்கில் இவங்க பர்ஃபெக்ஷன் காட்டியிருக்கலாமோ அப்படின்னு சொல்ல தோணுது. ஸோ ஒரு 40 நிமிஷங்களை வந்து இந்த படம் அப்படியே கட்டுக்குள்ளே வச்சிருந்துருக்குது. வில்லனை வச்சு தனுஷ் ஆடிய ஆட்டம் வேற லெவலில் இருக்குது. அதுலேயும் வில்லனை பிச்சை எடுக்க இருக்கக்கூடிய அந்த விதம் வந்து இன்னும் கைத்தட்டல்களை வந்து வாங்கியிருக்கிறேன். அதாவது பணக்காரன் அதிகாரத்தில் உள்ளவனுக்கு மட்டுமே இந்த உலகம் சொந்தம் இல்லை, யாசகம் கேட்பவர்களுக்கும் மனிதர்கள் எல்லாருக்குமே சொந்தம்தான். அவங்களுக்கு இந்த சொந்தம்ன்றதை இந்த திரைக்கதையில காட்டிய விதம் அருமைன்னே சொல்லலாம். கிளைமேக்ஸ் இன்னும் கூட கொஞ்சம் அழுத்தமாக இருந்திருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் நமக்கு டைட் கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. தேவிஸ்ரீ பிரசாத்தில் பாடல்கள் எல்லாம் ரசிக்கும்படியாக இருக்குது. பின்னணி இசை பல இடங்களில் நல்லா இருந்தாலும் ஒரு சில இடங்களில் இந்த காட்சிக்கு இப்படி ஒரு பின்னணி இசை தேவையா அப்படின்ற அளவுக்கு யோசிக்க வைக்குது. ஒளிப்பதிவு படத்திற்கு பெரிய பலம் கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ டோட்டலி பார்த்தீங்கன்னா குபேரா அனைவருக்குமான திரைப்படம் தான் ஒரு வரியில் சொல்லி முடிக்க முடியும்.